சொல்லுங்க.
என்னன்னு சொல்லணும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிருக்கு பாருங்க, எங்களுக்கு முன்னாடி ஊட்டிக்கு வந்தாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா வந்துட்டாங்க.
இப்போதான் எல்லாம் ரவுண்டில் இருக்காங்க. கார் மேலேயே கார் எல்லாம் கீழே காரை சுரண்டி.
யாரு?
என்னதான் வீட்டுக்குள்ளே கேஸு கீசர்லாம் இருந்தாலும் அம்மா எப்போவுமே இந்த பின் சைடில் வந்து ஒரு அடுப்பு, பெரிய அடுப்பு தண்ணி வச்சு அங்கே சூடு பண்ணி குளிக்கிறது தான் அம்மாவுக்கு பிடிக்கும். நிறைய தண்ணி சூடு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுப்பு விறகு அடுப்பு போட்டு. அங்கே போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே அம்மாவை காணோம். அம்மா வந்து சித்தி வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஊட்டியில் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க இல்லைங்களா, அங்கே போயிருப்பாங்க. இங்கே இங்கே பாரு, யார் வந்திருக்காங்க இங்கே?
எந்த ஃபோனுக்கு ரெட்மிக்கா?
எப்பி இந்த பக்கம் வா.
எங்க வரணும்? பிங்க்கு புள்ள.
நீ வந்து ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு எப்படி இங்கே வரலாம்? இங்கே எப்படி வரலாம்?
உங்கம்மா அந்த டிஷர்ட்லாம் போட்டு வந்துருக்கா அழகா.
குளிரு.
ஆமா, முடியாக்கி விட்டாயல்.
என்னம்மா சொல்லுங்க.
என்னன்னு சொல்லணும்? ஏன் நீ கொஞ்சம் போமா. ஏன் என்ன பேசுறது நானு? ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னுடைய அம்மா. ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்களுக்கு பார்த்துருப்பீங்க அம்மாவை. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இவங்க தான் என்னுடைய அம்மா. இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம், அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்க பாருங்க, பிங்கி பாப்பா வந்தோடனையுமே பெட்டு மேலே இடத்த பிடிச்சிட்டாங்க. நம்மளுடைய மிக்கி வந்து கீழே பாயில் படுத்திருக்காங்க. பிங்கி பாப்பா எங்கே போனாலும் சொகுசு தான். பாருங்கள் எப்படி பெட்டில் போய் ஜம்முன்னு படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு குளிர். எப்போவுமே அவங்க போனால் ஒரு இடத்த பிடிச்சிருவாங்க. அங்கேயே தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மிக்கி வந்து கீழே படுத்துட்டு இருக்காங்க. என்னடா ஓடிட்டான் கீழே.
ஏட்டா அது ரெடி ஆகிட்டீங்களா இல்லையா?
யாரோ உள்ள இருக்காங்க, யாரோ உள்ள இருக்காங்க.
இன்னும் ரெடியா இல்லையா?
ரெடி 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 ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வீடியோவோட வந்துட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இதெல்லாம் இப்போ எங்கள் அம்மா வீடு தான். அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததே ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்புறதுக்காக தான். ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா ரெடியாக இருக்கனா? இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்புறோம். பாப்பா கிளி கீழே இருக்காங்க, அவங்களும் தான் வருவாங்க. Okay friends, bye.
பாப்பா கிளி பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் ரெடி ஆகி வந்தாச்சு. இவங்களுடைய இடம் பார்த்தீங்களா எங்கன்னு, எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. போலாமா பாப்பா, போலாமா? ம், நீங்க ரெடியாப்பா?
நான் ரெடி.
போலாமா?
ம், ட்ரெஸ் நல்லாயிருக்கு.
ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இந்த செயின் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செயின் நல்லாயிருக்கு. அது முப்பது பவுனாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? சரி, போதும் போதும்.
ம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். கீழே இருக்காங்கண்ணா, அதுக்குள்ளே மேலே வந்தாச்சு. பாப்பா போலாமா? பாப்பா கிளம்பலாமா? இங்கே பாரு பாருங்க, அம்மா வீட்டுக்கு வந்துட்டு எப்போவுமே அவசர அவசரமாக வந்துட்டு கிளம்புறதா இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், இப்போ ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். வந்து கொஞ்ச நேரம் கூட அம்மா கூட இருக்க முடியறதில்ல. என்ன பண்ணுறது ஏம்மா? சரி போயிட்டு வரட்டுமா? என்னம்மா பிரச்சனை உனக்கு? இங்கே பாரு, வரது இல்லையா? நீ இங்கே இருந்துக்கிறியா? அத்தை கூட இருந்துக்கிறியா? கிளாடி நீ வச்சுக்கிறியா? கிளாடி இவனை இங்கே வச்சுக்கிறியா? பாய் பாரு, உன்னை வச்சுக்கவே மாட்டேன்.
ஐடியாவே இல்லை.
ஒரு நாள் கூட உன்னை வச்சுக்க மாட்டாங்க, ஏன்னா நீ இருக்க மாட்ட.
ஓடிருமா, போயிடு.
ம், பொட்டை காணோம். அவ்வளோ அழகாக சிங்கரிச்சிட்டு வந்த காலையில் பவுட்ரு போட்டு பொட்டு வச்சு இப்போ காணோம். போலாமா?
போடம்மா போ, டைம் ஆகுது போ.
போலாமா? வா வா, இறங்கி வா, போகலாம்.
மழைக்கு முன்னாடி போய் சேருங்க போங்க.
வந்தோம் வந்தவொடனே போகிறோம்.
கோச்சிட்டா கோச்சிட்டா கோச்சிட்டாம்மா, ரொம்ப கோச்சிட்டா.
கோச்சிட்டான் பாருங்கப்பா, வீடியோ தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நாங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு கையிலேயே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பா கிளி எங்கே இருக்காங்கன்னா காரில் இருக்காங்க பாருங்க. நாங்கள் போயிட்டு வர வரைக்குமே வர வரைக்கும் எப்படி ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்காக ஒரு ஐஸ்கிரீம் வேற எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நீ கார் இன்டர் வந்துட்டப்பா காணோம்.
எப்படி சோகமாக உட்காந்துருக்காங்கன்னு.
அப்படியா? சரி, கார் போ. ம் ம். சலகோட்டக்கன் தான்.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா எப்படின்னு. பாப்பா பாப்பா கிளி, பாப்பா கிளி.
முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்காக வந்தோம், சாப்பிட்டோம். இப்போ வந்து அப்படியே கோயம்புத்தூர் கிளம்பிட்டு இருக்கோம். கிளம்பிடுவோம்.
குளிக்க வரியா?
இனி எப்போண்ணா வருவீங்க? வந்தது அப்படியே நேராக ஊட்டிக்கு போயிட்டீங்க. இப்போ வந்துட்டு இப்போ உடனே கிளம்புறீங்க. இனி எப்போண்ணா வருவீங்க? கேள் பாப்பா, இனி எப்போ வருவீங்க?
என்ன சக்கரை?
ஆ அண்ணா கிளம்பிட்டாங்க பாரு. பாய் சொல்லிடு அண்ணாக்கு, பாய் சொல்லிடு. ஆ நீ எப்போ எப்படி வர்றது?
பாய். நீ நெக்ஸ்ட் இயர் தான்.
ஏதோ இந்த வாட்டி ரெண்டு நாள் லீவ் கிடச்சி வாரத்தில், அதனால வந்துட்டேன்.
நெக்ஸ்ட் இயர் தான் இனி.
நெக்ஸ்ட் இயரா?
See you next year.
கிறிஸ்மஸ்க்கு வர்றது இல்லையா?
Next year.
Christmas நீ வரலன்னா அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் என்ன பண்ணுறது? நானும் டேடியும் அப்புறம் பிங்கி பாப்பா மூணு பேரும் என்ன பண்ணுறது?
அவ்வளோதான். உங்கள் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணாங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க தான், நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. வேறு ஊட்டிக்கு போயிட்டு வந்தவொடனேயுமே கோல்ட் ஆயிடுச்சு எனக்கு. ம்
சரி, நீ போயிட்டு வரட்டா?
குளிர் அதிகமாக இருக்குது.
டாட்டா.
பாய் சொல்கிறாங்க, ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
சரி.
இங்கே பாரு, இவனை பாரு, இங்கே பாரு. பாய் சொல்லு பாப்பா. ஐயோ, அவர் தான் ரொம்ப சோகமாக இருக்கா.
இது அது பேப்பா இருக்கு.
எதுக்குப்பா? கையில் வச்சு.
கை வச்சுருந்தா நல்லா.
நல்லா.